இன்னைக்கு நைட் வேலை, விடிய விடிய நைட்டு, வெளி நைட் எல்லாம் வேலை செய்கிறாங்க பாருங்க. நைட்டு வேலை செஞ்சுருக்கோம். எப்படி வேலை செய்கிறாரு பாருங்க, எப்படி வேலை செய்கிறாரு பாருங்க. இது Appa Padal 1978 channel. Appa Padal 1978, Appa Padal 1978. வாங்க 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 வாங்க. உங்களது ஆதரவு தாங்க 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 தாங்க. Appa Padal 1978 உங்கள் சேனல், நம்பர் 1 சேனல் உங்கள் சேனல். நீங்க தான் எல்லாமே ஏக்கம்தான். ஒரு நண்பர் கூட லைவ்ல வரல. வருவாங்க வருவாங்க வருவாங்க. Appa Padal 1978. நீரே புகழிடம் மறைவு. ஒருத்தரும் வரல. Appa Padal, Appa Padal, Appa Padal. வாங்க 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 வாங்க. லைவ்ல வந்திருக்க நண்பரே வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு வந்து கம்பெனியில் வேலை, நைட்டு வேலை ஓடிக்கொண்டுள்ளது. எப்படி வேலை செய்கிறேன்றதை மட்டும் பாருங்க. வந்தாங்க, நீங்களும் ஓடிட்டீங்க. Appa Padal 1978.
வாங்க நண்பர்களே வாங்க. இது Appa Padal 1978 உங்கள் சேனல். வாங்க, இன்று இரவு வேலை, நைட் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். பேட்டரி வேறு லோவாகி போச்சு, பேட்டரி லோவாகி போச்சு. ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய.